அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். NoorAlQur'anOfficial YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் ஒவ்வொருவருடைய தேவையாகவும் இருப்பது நம்முடைய பிரார்த்தனைகள் அல்லாஹ்விடம் நேரடியாக சென்றடைந்து கூடிய விரைவில் அந்த பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஆசை. இந்த ஆசை எல்லோருக்குள்ளும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்படி நாங்கள் துஆ கேட்கும் போது செய்யக்கூடிய தவறுகள், எப்படியான துஆக்கள் அங்கீகரிக்கப்படும், துஆ நாங்கள் எப்படி கேட்க வேண்டும் என்பதனை உணர்ந்து நாம் துஆ கேட்க வேண்டும். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது எங்களுடைய வாழ்க்கையை மாற்றும் 5 திக்ருகள் பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு தாலாவும் எங்களுக்கு கற்றுத்தரக்கூடிய மிகவும் சிறப்பு வாய்ந்த சிறிய 5 திக்ருகளை பார்க்க இருக்கின்றோம். இந்த 5 திக்ருகளையும் ஒரு மனிதர் ஓதிவிட்டால் இந்த 5 திக்ரும் எங்களுக்கு எல்லாவற்றையும் விட போதுமானதாக இருக்கும். அத்தனை சிறப்பான திக்ருகளான சிறிய 5 திக்ருகளை பார்க்க போகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளையும் நம்முடைய எல்லா பிரார்த்தனைகளிலும் குறைந்தபட்சம் 3 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். முதலாவதாக பாவ மன்னிப்புக்கான பிரார்த்தனை. அல்லாஹு தாலா எப்போதுமே எம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவே நம்முடைய பாவங்களை மனதார உணர்ந்து வருந்தி அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவ்வாறான மன்னிப்பை கேட்பதற்கான மிகவும் சிறந்த திக்ராக இந்த திக்ர் இருக்கின்றது. அந்த திக்ரை பார்த்தோமானால், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் தொஹிபுல் அஃப்வ ஃபஅஃப அன்னி. இதன் பொருள், யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை மன்னித்து விடு. அடுத்ததாக கவலைகளை நீக்கக்கூடிய பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் சிக்கியிருந்த வேளை தன்னுடைய பாவங்களை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள். அதன் பின்னர் அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாத்து சிறப்பான ஒரு வாழ்வை அமைத்து கொடுத்தான். அத்தனை மகத்துவம் வாய்ந்த திக்ர் லாஹிலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்தும் மினல் ஸாலிமீன்.
லாஹிலாஹ இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன். இதனுடைய பொருள், யா அல்லாஹ், உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயன் வேறொருவரும் இல்லை. நீ மிக பரிசுத்தமானவன். நிச்சயமாக நானே அக்கிரமக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன். அடுத்ததாக நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறந்த திக்கர். இந்த திக்கரை அல்லாஹ்வே மிகவும் சிறப்பித்து கூறுகின்றான். ஒரு அடியான் கேட்கக்கூடிய பிரார்த்தனை துஆக்களில் மிகவும் சிறந்தது இந்த திக்கர் தான் என்று அல்லாஹ் கூறி இருக்கின்றான். அந்த திக்ரானது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனதன் வஃபில் ஆஹிரதி ஹசனதன் வக்கினா அதாபன்னார். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நீ இம்மையிலும் நன்மை அளிப்பாயாக, மறுமையிலும் நன்மை அளிப்பாயாக, நெருப்பின் வேதனையிலிருந்தும் எங்களை நீ இரட்சிப்பாயாக. இந்த திக்ரானது இவ்வுலகம், மறுமை, அதே போல நரக நெருப்பினுடைய வேதனையிலிருந்தும் எங்களை பாதுகாக்கும். அடுத்ததாக நம்மிடம் இல்லாத அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய, நம்மிடத்தில் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் பெருமதியான திக்கர். இந்த திக்ரை எதுவுமே இல்லாத கஷ்டமான சூழ்நிலையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஓதிய போது அல்லாஹ் அவர்களுக்கு அனைத்தையும் கொடுத்தான். அத்தனை மகத்துவமான திக்ரானது ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். அடுத்ததாக நம்முடைய முழுமையான வாழ்க்கைக்குமான தேவையாக இருக்கக்கூடிய மிகச் சிறப்பான அற்புதமான ஒரு பிரார்த்தனை, ரப்பி ஃபிர்லி வர்ஹம்னி வஜ்புர்னி வர்சுக்னி வர்ஃபஹ்னி. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனது குறைகளை நிவர்த்தி செய்வாயாக, எனக்கு உணவளிப்பாயாக, என்னை உயர்த்துவாயாக. இந்த திக்ரில் எமக்கு தேவையான எல்லா விடயங்களும் அடங்கியிருக்கிறது. பாவமன்னிப்பு, அல்லாஹ்வின் அருள் நமக்கு கிடைக்கிறது, நம்முடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்படுகின்றது, நமக்கான ரிஸ்க் நம்மை தேடி வருகிறது, அல்லாஹ் நம்முடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான். இப்படியான அனைத்து தேவைகளும் இந்த ஒரு திக்ரில் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த 5 திக்ருகளை நம்முடைய பிரார்த்தனைகளில் குறைந்தபட்சம் 3 தடவைகள் ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம் அனைவரையும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய மனிதர்களாக மாற்றுவான் இன்ஷா அல்லாஹ். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆன் ஆகும். உங்களுடைய ஆதரவுகளுக்கு ஜஸாக்முல்லாஹு ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.